அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர், கோயம்புத்தூர் இங்க இருக்கிற பகுதி மக்களுக்கு முக்கியமான தொழிலா இருக்கிறது டெக்ஸ்டைல்ஸ் தான். டெக்ஸ்டைல்ஸை நம்பி இங்க எத்தனையோ பேரோட வாழ்வாதாரம் இருக்கு. அந்த டெக்ஸ்டைலையும் முக்கியமான ஒண்ணு விசைத்தறி. விசைத்தறி உரிமையாளர்கள் கிட்டத்தட்ட முப்பது நாளா தொடர்ந்து வேலை நிறுத்தத்துல இருக்காங்க. கடந்த நான்கு நாளா தொடர் உண்ணாவிரதத்திலையும் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து நம்ம முதல்வருக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவர் மேடையேறி பஞ்சு பேசிட்டு இருக்காரு. நாங்க வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கோம் அப்படிங்கிறாரு. Annamalai என்ன சொன்ன மாதிரி நீங்க முதல்வர் அவர்களே அவுட் ஆஃப் கான்டாக்ட்ல இருக்கீங்க பீப்புள் கிட்ட இருந்து. இங்க இருக்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கறதே உங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்க என்ன கேக்குறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கவுன்சில் போட்டு கூலி உயர்வு தரோம்னு சொன்னீங்களே அதை தாங்க அப்படின்னு தான் கேக்குறாங்க. மூணு வருஷமா கூலி உயர்வு இல்லை. ஆனா மூணு வருஷமா மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வுன்னு எல்லாமே இருக்கு. அப்ப இதை சமாளிக்கிறதுக்கு கூலி உயர்வும் இருந்தாதான் அவங்களோட வாழ்வாதாரம் நிலைச்சு நிற்கும். வாழ்வாதாரமே கேள்விக்குறியா இருக்கு, வாழ்றதுக்கே எங்களுக்கு பயமா இருக்குன்னு களத்துல இறங்கி சாப்பிடாம படுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க இருந்து விண்வெளி விண்வெளி கொள்கை எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம நாட்டுல என்ன நடக்குதுன்னு பாக்கணும், நம்ம மக்கள் சந்தோஷமா இருக்காங்களான்னு பாக்கணும், அதுக்கப்புறமா நம்ம விண்வெளிக்கு போகணும். நம்ம நாட்டு மக்களுக்கே சோத்துக்கு வழி இல்லாத நிலைமையில படுத்துட்டு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நீங்க பஞ்சு வேற பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, சொன்ன மாதிரி கூலி உயர்வு தான் கேட்டாங்க. அவங்க வந்து ஜவுளி பூங்கா அமைச்சு கொடுங்கன்னு கேட்கல, மின் கட்டணத்துக்கு மானியம் கொடுங்கன்னு கேட்கல. ஆனா நல்ல அரசாங்கமா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இவங்க நல்லா தொழில் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு என்ன தேவை? ஜவுளி பூங்கா வேணும். அப்ப அந்த ஜவுளி பூங்காவை நீங்க அமைச்சு கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல. மின் கட்டணத்தை உயர்த்தாமையாச்சும் இருந்திருக்கணும். மானியம் கொடுக்காட்டி பரவாயில்ல, அதுவும் கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கூலி வாங்குறக்கும் அதை வாங்கி மின் கட்டணம் கட்டுறக்கும் அங்க வந்து வேலை செய்யறவங்களுக்கு கூலி கொடுக்கறக்குமே சரியா போகுது, நாங்க சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கோம், அதனால நாங்களே போய் குழந்தை இருந்தாலும் இந்த குழந்தையும் அந்த குடோனுக்குள்ள கூட்டிட்டு போய் நாங்க தறியோட்டிட்டு இருக்கிறோம்னு சொல்லி அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க பாக்கணும். தொடர்ந்து முப்பது நாளா ஒரு தொழில் நடக்காம இருக்குதுன்னா எந்த அளவுக்கு எக்கானமி டவுன் ஆகும் இங்க இருக்கிற ஏரியால நினைச்சு பாருங்க. மல்லிகை கடையில கூட காய்கறி வாங்குறதுக்கு காசு இல்லாம முப்பது நாளா தொழில் பண்ணாம அங்க படுத்துட்டு இருக்காங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு. ஆனா நீங்க விண்வெளி பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா மக்கள் கூட யாருங்க நிப்பா? இன்னைக்கு பாஜகவோட மாநில தலைவர் nainarnagendran அவர்கள் வந்து தைரியம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கான தீர்வை எப்படியாச்சும் நாங்க பண்ணி கொடுக்க பாக்குறோம், முதல்வருக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறோம்னு சொல்லி அவரு ஆறுதல் சொல்லிட்டு பாத்துட்டு போறாங்க. ஆனா திராவிட அரசாங்கம் என்ன பண்ணீங்க? நேத்து நைட்டு போலீஸை வச்சு ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுத்திருக்கீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.